MHC exam interview போகிறீங்களா, என்னென்ன தெரிஞ்சுட்டு போகணும்னு சொல்லி நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. நாம நாளைக்கு காலையில் ஒரு லைவ் கண்டக்ட் பண்ணலாட்டு இருந்தோம். நாளைக்கு போகிறவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி கொடுத்துடலாமேங்க. அதனால் இது இன்டர்வியூ நினச்சி எந்த ஒரு பதட்ட பயம் படாதீங்க. இன்டர்வியூ சூப்பராக பண்ணுவீங்க. அது இல்லாமல் பதட்ட பயம் இல்லாமல் போங்க. நீட்டாக உங்கள் மேலே நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கை வைங்க. ஏன்னா ஓரளவுக்கு நீங்களுமே படிச்சிருப்பீங்க. நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லா வீடியோஸும் பார்க்க சொல்லியிருந்தோம். ஏன்னா ஒரே கண்டென்ட்டே திரும்ப திரும்ப பேசுறதுனால அது வேஸ்ட் ஆஃப் டைமுங்க. அதனால பிளேலிஸ்ட்டில் இருக்கு, போய் பார்த்துக்க சொன்னோம். இப்போ ஒரு ஷார்ட் லிஸ்ட் மாதிரி ஒரு ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் நீங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு டீட்டெயில் சொல்கிறேன். இது தெரியலனாலும் தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் தான் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது, ஓகேங்களா. உங்ககிட்ட டெக்னிக்கலாக என்ன வேணால் கேட்கலாம். ரொம்ப அட்வான்ஸ் அளவுக்கெல்லாம் யூபிஎஸ்சி அளவுக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஓகேங்களா. பேசிக்காக ஈஸியாக கேட்பாங்க. நீங்கள் அது பதட்டம் இல்லாமல் ஸ்டாண்டர்டாக ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்க, ஓகேங்களா. உங்களோட சுய விவரம், செல்ஃப் இன்ட்ரோ, அதாவது செல்ஃப் இன்ட்ரோ பற்றி தெளிவாக சொல்லுங்க, ஓகேங்களா. அவங்க கிட்ட என்னென்ன டீட்டெயில் செல்ஃப் இன்ட்ரோல சொல்லணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம், அதை போய் பாருங்க. உங்களோட நேம், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன முடிச்சிருக்கிறீங்க, அதுக்கப்புறம் உங்களோட ஏஜ் சொல்றேன்னா சொல்லுங்க, அதுக்கப்புறம் உங்கள் பேரண்ட்ஸ் மதர் நேமே, நீங்கள் உங்கள் 10th, இப்போ சப்போஸ் டிகிரி முடிச்சீங்கன்னா டிகிரி 12th எங்கே முடிச்சீங்க, எவ்வளோ பர்சன்டேஜ்னு சொல்லி அதையும் மென்ஷன் பண்ணுங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் உங்கள் ஓன் டிஸ்ட்ரிக்டை பற்றி கேட்கலாம், ஓகேங்களா. உங்கள் டிஸ்ட்ரிக்டை பற்றி கொஞ்சம் ஓரளவுக்கு ஹிஸ்ட்ரி நிறையா தெரிஞ்சுக்குங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்ட் ப்ளஸ் அதர் பக்கத்தால் இருக்கிறவங்களை சுற்றி இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் சப்போஸ் கேட்க கூட சான்ஸ் இருக்கு, ஓகேங்களா. அதையும் அப்டேட் பண்ணிக்கிங்க. அதே போல் உங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல மிக முக்கியமான தலைவர்கள், மிக முக்கியமான பிளேஸ் இருக்குமா, அதையும் அப்டேட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா. அதுக்கப்புறம் நீங்கள் டிகிரி முடிச்சீங்கன்னா டிகிரி முடிச்சுட்டு ஏன் இந்த லெவல் போஸ்டிங் வந்து 10th level standard posting வந்துக்கிறீங்க, நீங்கள் வேற ஏதோ ஒரு போஸ்டிங் ட்ரை பண்ணலாமா அது மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணிக்கிங்க, ஓகேங்களா. அது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கேளுங்க, நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து இது கேட்பாங்க, உங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பற்றி ஒரு பேசிக்கான கொஸ்டின் எல்லாம் கேட்பாங்க. அதையும் நல்லா அப்டேட் பண்ணிக்கிங்க. என்னென்ன டிகிரியை முடிச்சிருந்தீங்களோ அந்த டிகிரி ஸ்டாண்டர்டாக அப்டேட் பண்ணிக்கிங்க. அது இல்லாமல் இது கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நடப்பு நிகழ்வு ரொம்ப முக்கியங்க. அப்டேட் ஒரு 2 மந்தோட அப்டேட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா. டிசம்பர் டு இப்போ இருக்கிற மார்ச் வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது 1 or 2 time கேட்கலாம். சப்போஸ் கேட்டு நம்ம தெரியாம யோசிச்சுட்டு இருந்த மார்க்கு கொஞ்சம் மார்க் லெஸ் மார்க் வருங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா பண்ணுங்க, ஓகேங்களா. உங்க மேலே எனக்கு பண்ணுவீங்க, ஓகேங்களா. அடுத்தது வந்து உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றத்தை பற்றி அப்டேட் நிறைய தெரிஞ்சுக்கோங்க. தலைமை நீதிபதி சென்னை தலைமை நீதிபதி எப்ப யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. எப்ப சென்னை உயர்நீதிமன்றம் தோற்றம் முதல் நீதிபதி யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா. அதே போல முதல் பெண் நீதிபதி யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் முக்கியம். நான் பேரே மென்ஷன் பண்ணி சொல்லிடுவேன். நீங்க உள்ள போய் நான் சொன்ன கொஷின் பார்க்கும்போது உங்களுக்கு 1 or 2 updates கிடைக்கும். அதனால தான் நான் யாருன்னு சொல்லி டினோட் பண்ணல, ஓகேங்களா. நீங்க போய் ஃபர்ஸ்டே சென்னை உயர்நீதிமன்றத்தோட முதல் பெண் நீதிபதி யாருன்னு சொல்லி டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வர அவங்களோட ஹிஸ்ட்ரி எல்லாமே தெரியும். அது 1 or 2 time பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட நீங்கள் வேலிட் ஆன்சர் சொல்லும்போது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் கிரெடிட் பாயிண்ட்ஸ் கூட கிடைக்கல, ஓகேங்களா? அதனால நீங்கள் போய் தேடுங்கிற எல்லாமே நானே சொல்லிட்டுனா நீங்கள் போய் தேட மாட்டீங்க. தேடுங்க, தேடினீங்கன்னா நிறைய அப்டேட் கிடைக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அதே போல் உச்சநீதிமன்றம் வந்து எத்தனை உள்ளதுன்னு ஒன்று தான் இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரியும். அதே போல் உயர்நீதிமன்றம் எத்தனை உள்ளது தெரிஞ்சுக்கோ, உச்சநீதிமன்றம் எங்கே அமைந்துள்ளதுன்னு தெரிஞ்சுக்கோங்க, உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்குங்க. அதே போல் முதன் முதல் தோன்றிய நீதிமன்றம் எதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்குங்க, ஓகேங்களா? அதே போல் தற்போது குடியரசுத் தலைவர் இதையெல்லாம் அப்டேட் தெரிஞ்சுக்கோங்க. தற்போது பிரதமர் எல்லாம் தெரியும், ஓகேங்களா? அதே போல் மாநில மாவட்ட நீதிபதி நியமனம் செய்பவர் யார், சென்னை உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி நியமனம் செய்பவர் யார், அதே போல உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி நியமனம் செய்பவர் யார், குடியரசுத் தலைவர் இல்லாத போது வந்து நாட்டை பராமரிக்கும் அந்தஸ்து யாருக்கு இருக்கு, இதையெல்லாம் ரொம்ப முக்கியங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்காம போயிடாதீங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? ஏன்னா அது ஹைகோர்ட் ரிலேட்டடாக வருது, ஓகேங்களா? அதே போல் உங்களோட ஜாப் நேச்சுரல் பற்றி அப்டேட் பண்ணிக்கிங்க. உங்களோட ஜாப் நீங்கள் என்ன ரோலுக்கு அப்ளை பண்ணிக்கிறீங்களோ அந்த ரோலை பற்றி சில அப்டேட் தெரிஞ்சுக்கோங்க. ஜூனியர் ரிலீஃபாக இருந்தால் சம்மனெல்லாம் கொண்டு போவீங்க, அந்த சம்மன் பற்றியெல்லாம் அப்டேட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? சம்மன்னா என்ன இதெல்லாம் ரொம்ப முக்கியம், அதை பற்றி அப்டேட் பண்ணிக்கிங்க. ரொம்ப அதிகமான கொஷின் எல்லாம் கேட்க மாட்டாங்க, ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. கண்டிப்பாக நல்லா பெஸ்ட்டாக பண்ணுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்களே உங்களோட கான்ஃபிடென்ட்டோட போங்க, கான்ஃபிடென்ஸ் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக நீங்களே பெஸ்ட்டாக பண்ணுவீங்க. அதே போல் இன்னொன்று சொல்ல மறந்துட்டு என்னென்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணும்னு சொல்லி ஒருக்கா சொல்லிடுறேன், பார்த்துக்கலாம் வாங்க. எல்லாருமே வந்து வேலிடு ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் ஏதோ ஒன்று சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஆதார் எல்லாரும் வச்சுருப்பீங்க. ஆதார் அல்லது பேன் கார்டு ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் எஸ்எஸ்எல்சி முடிச்சிருந்தீங்க எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்டுங்க. அதே இப்போ டிகிரி முடிச்சிருந்தீங்க SSLC, higher secondary, degree certificate எல்லாமே, டிகிரி சர்டிஃபிகேட் மட்டுமே இல்லை, கன்சல்டேட்டு ப்ரொஃபஷனல் எல்லாமே கொண்டு போய்க்கிங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் suppose type writing certificate Tamil and English முடிச்சு ஹையர் சீனியர் முடிச்சிருந்தீங்கனாலும் எடுத்துகிட்டு போய்க்கிங்க, ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். அதே போல் ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருந்துச்சுனாலும் எடுத்துகிட்டு போங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எல்லாரையும் தெரியும், அது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய்க்கிங்க. டிசி முக்கியங்க, டிசி போட்டிருக்குது, டிசி எடுத்துகிட்டு போய்க்கிங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் சப்போஸ் உங்களோட நேம் வந்து சேஞ்ச் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் கொண்டு போய்க்கிங்க, ஓகேங்களா? அதே போல் வந்து பிடபிள்யூடி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதையும் கொண்டு போய்க்கிங்க. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளிகபிளாக இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக கொண்டு போகணும், ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் வச்சு தான் நீங்கள் உங்களுக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்திருக்கு. பிஎஸ்டிஎம் கண்டிப்பாக கொண்டு போகணும். கண்டிப்பாக இல்லாட்டினா உங்களை ரிமூவ் பண்ணக்கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? கண்டிப்பாக புது அப்டேட்டில் வச்சுக்கிற பழைய வருஷன் வச்சுக்கிற எது ப்ராப்ளம் இல்லை, எது இருக்கோ அதை எடுத்துகிட்டு போங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சவங்களுக்கு மட்டும்தான் பிஎஸ்டிஎம் வந்து எலிஜிபிள், ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா இந்த உயர் நீதிமன்றத்துக்கு வந்து கொண்டு போனீங்கன்னா ஒரு சில டைம் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அதுலேயே போட்டுருக்கிற அரசு பள்ளியில் படிச்சிருக்கணும்னு சொல்லி, ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி பொறுத்தளவு தமிழ் மீடியம் நீங்கள் ஸ்டேட் போர்டில் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் தமிழ் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தாலும் அது ப்ராப்ளம் இல்லை இங்கே மட்டும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து ஏதோ பேரண்ட்ஸ் மதர் இருந்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸாக ப்ரையாரிட்டி வாங்கி வச்சுருப்பீங்க. கொரோனாவில் பேரண்ட்ஸ் அந்த மாதிரி அது மாதிரி சில ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் வச்சிங்கன்னா அதையெல்லாம் கொண்டு போகணும்னு சொல்லிக்கிறாங்க, ஓகேங்களா? எக்ஸ் சர்வீஸ் மேனு, அதே போல் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டுங்க, அதே போல் வந்து விடோ சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் இது மாதிரி நீங்கள் ரூரல் நீங்கள் ஒரு சில ப்ராஃபிட் சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா, claimed certificate, priority claimed certificate வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதை கொண்டு போங்க, அது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதே போல் வந்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணீங்கன்னா என்ஓசி கண்டிப்பாக தேவைன்னு சொல்லிக்கிறாங்க. சப்போஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து என்னங்க, இந்த ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரி. அது எல்லாருமே எடுத்து வச்சிருந்தீங்க, அன்றைக்கே சொன்னீங்க, அதனால் அது ப்ராப்ளம் இல்லை, எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நல்லா இன்டர்வியூ பெஸ்ட்டாக பண்ணுங்கள். நம்ம சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாமளும் உங்களுக்கு எக்ஸாம்லேருந்து நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நிறைய கண்டென்ட் கொடுத்துருக்குங்க. நீங்கள் வந்து நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், அது எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்குது. நெக்ஸ்ட் எக்ஸாம் வரும்போது இதே போல் ப்ராசஸ் பண்ணலாம். இதான் நம்மளோட எண்டிங் வீடியோங்க. எம்ஹெச்சிசியோட 10th graduate லெவலுக்கு நம்ம எண்டிங் வீடியோ இதுதான் போகிறோம். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து நம்ம சேனல் நிறைய கண்டென்ட் கொடுத்தோம். டெஸ்ட் பேட்சு எல்லாமே 1 to 6 4 மணி நேரமெல்லாம் நம்ம 1 to 1 to கொடுத்துட்டே தான் இந்த லைவில் ஸ்டாப் இல்லாமல் நம்ம தொடர்ந்து கொஷின் கேட்டு உங்களுக்கு நிறையா மோட்டிவேஷ்னல் எல்லாமே கொடுத்தோம். எங்களுக்கு நீங்களும் பெஸ்ட்டாக பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்பிக்கை இருக்குங்க. நல்லா பண்ணுங்க. நம்ம சேனல் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. கண்டிப்பாக நல்லா பண்ணுங்க. எதையும் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் போங்க. எக்ஸாமும் இன்டர்வியூ போகிறது கொஞ்சம் முன்னாலேயே போகிறதுக்கு ரெடி ஆகிக்கிங்க. அங்கே போய் டிலே ஆகிக்காதீங்க. ஏன்னா எல்லாருமே சென்னை போகணும் இன்டர்வியூக்கு. அதனால் உங்களுக்கு எந்த பிளேஸு எல்லாமே எந்த டைமுங்கிறது எல்லாமே பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? எப்பவுமே கொஞ்சம் முன்கூட்டியே போகிற மாதிரி பிளான் பண்ணி போய்க்கிங்க. அங்கே டிலே ஆகி போனீங்கன்னா நீங்களும் கொஞ்சம் டென்ஷன் ஆயிருவீங்க. அதனால் எந்த ஒரு பதட்டம் இல்லாமல் இன்டர்வியூ நல்லா பெஸ்ட்டாக பண்ணுங்க, ஓகேங்களா? அதே போல் சாப்பிடாம போயிடாதீங்க. மார்னிங் கொஞ்சம் லைட்டாக வச்சு சாப்பிட்டுட்டு போங்க, ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். ஏன்னா பிரெயின் வந்து சாப்பிடாம இருந்துச்சுன்னா ஃபங்க்ஷன் பண்ணும்போது கொஞ்சம் உங்களுக்கு பதட்டம் எல்லாமே வரும். ஒரு கான்ஃபிடென்ஸ்க்காக சாப்பிட்டுட்டு போங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக சாப்பாடு ரொம்ப முக்கியம். எல்லோரும் இன்டர்வியூ நல்லா பெஸ்ட்டாக பண்ணுங்கள். இன்டர்வியூ பெஸ்ட்டாக பண்ணிட்டு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரிலேட்டடாக கொஷின் கேட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? எதையும் பதட்டம் இல்லாமல் நல்லா பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க. நாளைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்து மறக்காமல் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லாட்டி இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு இன்டர்வியூ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் கொஞ்சம் கொஞ்சம் மோட்டிவேஷனாக அவங்க அதையெல்லாம் ரெடி பண்ணிட்டு போய்ப்பாங்க, ஓகேங்களா? மறக்காமல் எனக்கு டிஎம் பண்ணுங்கள்.